ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் உங்கள் டேவிட். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, வானவில். வானவில்னு சொன்னோன்னே உங்களுக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வந்திருக்கதே இந்த வானத்தில் மழை பெஞ்சதுக்கப்புறம் ஒன்று ரவுண்டாக வருமே, அந்த வில், அந்த வானவில் கூட உங்கள் மைண்டில் வந்திருக்காது. ஸோ வேற ஒரு வானவில் தான் உங்கள் மைண்டில் வந்திருக்கும். ஸோ அவங்கள பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில சேட்டிங்ஸோட ஸ்க்ரீன்ஷாட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்கள். ஸோ கைஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த சேட்டிங்ஸ்லாம் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை வேற எவனோ கண்டுபிடிச்சி வாங் கண்டுபிடிச்சி எனக்கு ஃபாலோ கொடுத்து அதை நான் அக்செப்ட் பண்ணி போட்டது கிடையாது. என்கிட்டயே நேருக்கு நேராக வந்து பேசி ஐடியை வாங்கி அவங்க மெசேஜ் பண்ணது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, மதுரை தெப்பத்திருவிழா அப்போ நானும் என் ஃப்ரெண்டும் தெப்பத்திருவிழா அங்கனக்குள்ளே சுற்றியெல்லாம் பார்த்துட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ பேசிகிட்டு இருக்கும்போது சரி கிளம்பலாம் அப்படின்ற நேரத்தில் ரெண்டு பேர் அங்கேருந்து வந்தாங்க. வரப்ப ரொம்ப டீசெண்டாக இருந்தாங்க. உண்மையிலேயே அவங்கள பார்த்தா வானவில் மாதிரியே தெரில, அந்தளவுக்கு ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிற மாதிரி அந்த அளவுக்கு டீசெண்டாக இருந்தாங்க. ஷூவெல்லாம் போட்டு நீட்டாக ட்ரெஸ் பண்ணி அப்படி இருந்தாங்க. வந்தோடனே கேஷுவலாக பேசினாங்க. ஹாய் ப்ரோ, நீங்கள் எந்த ஊர், எப்படி இருக்கீங்க, ஃபங்க்ஷன் பார்க்க வந்தீங்களா, முடிஞ்சா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஸோ நானுமே அவங்க கிட்ட பேசினோம். நானும் என் ஃப்ரெண்ட் நானும் பேசினோம், என் ஃப்ரெண்டும் பேசினான். பேசிட்டு நாங்கள் எந்த ஊர் தான் ப்ரோ, மதுரை தான், நீங்கள் எந்த ஊர் ப்ரோ அப்படி இப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அவன் என்ன ஆரம்பித்தான் அப்படின்ட்டா, ப்ரோ நீங்கள் ஏதோ இன்ஸ்டாவில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லி தான் எங்ககிட்ட வந்து கேட்டான். அப்போவே எங்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா எங்கள் மூஞ்சியை பார்த்தா இன்ஸ்டாவில் இன்ஃப்ளூயன்சராக இருக்க மாதிரியாடா இருக்கு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நாங்கள் கே சொல்லிட்டு, இல்லை ப்ரோ நாங்கள் இன்ஸ்டாவில் இன்ஃப்ளூ இன்ஃப்ளூயன்சரெல்லாம் இல்லை, நான் ஒரு YouTube சேனல் வச்சுருக்கேன், அதுவுமே அந்த அளவுக்கு பெரிய சேனல்லாம் இல்லை ப்ரோ, ஓரளவுக்கு சின்ன சேனல் தான், நீங்கள் என்னை YouTube சேனல்லலாம் பார்த்துருக்க வாய்ப்பு கிடையாது, வேற எங்கேயாவது வேணால் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் ப்ரோ உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே ப்ரோ பார்க்கலாம், thank you அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம். கிளம்பும்போது அவன் என்ன சொல்கிறான், ப்ரோ உங்கள் இன்ஸ்டா ஐடி மட்டும் கொடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஸோ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, யார் அவன் சம்மந்தமே இல்லாமல் வந்து இன்ஸ்டா ஐடி கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு யோசிச்சோம். ஸோ ஒன்றும் இல்லை ப்ரோ, சும்மா கொடுங்க, ஃப்ரெண்ட்லியாக தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசணுன்னா, நானே இன்ஸ்டா ஐடியை கொடுத்துட்டு என் ஃப்ரெண்டும் அவனுடைய இன்ஸ்டா ஐடியை கொடுத்துட்டான். கொடுத்தோன்னே எங்கள் கண்ணு முன்னாடியே அவங்க எங்களுக்கு ஃபாலோ ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ நாங்களும் அக்செப்ட் பண்ணிட்டோம். அக்செப்ட் பண்ணோன்னே அவங்க கேட்குறாங்க, ப்ரோ நாங்கள் அந்த மாதிரி காரில் தான் ப்ரோ வந்திருக்கோம், நீங்கள் எங்களோட காரில் ஒரு டிரைவ் வரீங்களா, போய் காஃபி சாப்பிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி எங்கிட்ட கேட்குறான். உங்ககிட்ட வண்டி இருக்கா ப்ரோ, நாங்கள் ட்ராப் பண்ணவா அப்படின்னு கேட்குறான்.
இல்லை ப்ரோ எங்ககிட்ட வண்டி இருக்குது ப்ரோ, எங்களுக்கு காஃபி சாப்பிட்ற மூடும் கிடையாது, நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம், எங்களுக்கு காரில் வரலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புறோம். சும்மா வாங்க ப்ரோ, நம்ம ஜஸ்ட்டு ஃப்ரெண்ட்லியாக தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. கடைசி வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால நாங்கள் போகலை. இல்லை ப்ரோ நீங்கள் கிளம்புங்க, எங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஸ்கிப் பண்ணிவிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பிட்டோம் வண்டி எடுத்துகிட்டு. அவனும் வீட்டுக்கு போயிட்டா, நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு மெசேஜ் வருது. அவனுக்கு வந்து ஹாய் ப்ரோ, இந்த மாதிரி நீங்கள் காரில் வந்திருக்கலாம்ல, ஏன் வராமல் விட்டீங்க, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புகிறாங்க. எனக்கு வந்து நீங்கள் இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்களா ப்ரோ, ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஹார்ட் மூடாக இருக்கு ப்ரோ அப்படி இப்படின்னு என்னென்னமோ அனுப்புகிறாங்க, ஏதோ ஏதோ வீடியோலாம் அனுப்புகிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்கள கெட்ட கெட்ட வார்த்தையில் எனக்கு வஞ்சர்லாம் தோணுச்சு. ஸோ இவங்களை வந்து நம்ம வஞ்சு எதுவும் ஆக போகிறது கிடையாது. இப்போ நான் வஞ்சா அவங்க திருந்திடுவாங்களா? திருந்தவே மாட்டாங்க. ஸோ என்னைய ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த ஆள்கிட்ட போய் இந்த வேலையை பார்ப்பாங்க. ஸோ அப்படின்றப்ப அவங்ககிட்ட பேசுவோம், பேசி ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சு இதை ஒரு கண்டென்ட் ஆக்கி சேனலில் போட்டுட்டு அந்த லிங்கை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன். ஸோ அவங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு காலையில் எந்திரிச்சு நான் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன். பண்ணும்போது இந்த மாதிரி நான் ஒரு யூடியூபர்ரா, நீ என்கிட்ட நைட்டு இப்போ கேவலமாக பேசினேல, இதை நான் அப்படியே YouTube ல போட்டு நான் என்ன பண்ணுறேன்னு பாரு உன்னைய அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட சொல்கிறேன். அவன் என்ன சொல்றியா, ஆ ப்ரோ இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு ப்ரோ, நான் வந்து ப்ரைவேட்டாக தானே பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்ல, ஏன்டா ப்ரைவேட்டாக பேசுறதுக்கு நான் ஒரு பையன் நீ ஒரு பையன், ப்ரைவேட்டாக என்னடா உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட பேசுகிறேன். பேசிகிட்டு இருக்கும்போது அவன் வந்து என்ன, அவன் வந்து அந்த இன்ஸ்டாகிராமில் என்னமோ ஒன்று டிஸ் டிஸ்பேரிங் மோடுன்னு ஒரு மோடு இருக்கு, அதை இப்படி மேலே ஏற்றி விட்டோம் அப்படின்ட்டா நம்ம என்ன பேசுகிறோமோ அது வெளியே வந்துட்டு உள்ளே போனோம் அப்படின்னா அது எதுவுமே இருக்காது, அழிஞ்சு போயிடும். ஸோ அந்த மோடை ஆன் பண்ணி வச்சிருக்கேன். நான் அதில் பேசுகிறேன், வெளியே வந்துட்டு உள்ளே போகிறேன், எதுவுமே இல்லை. திருப்பி நான் நார்மல் அந்த இதை இழுத்து விட்டு நார்மலில் மெசேஜ் பண்ணுறேன். அதில் கிடச்ச இந்த ஸ்க்ரீன்ஷாட் தான் இப்போ நீங்கள் பார்த்தது. ஸோ அவன் என்ன நான் கேட்குறேன், இப்போ ப்ரைவேட்டாக உனக்கும் எனக்கும் என்னடா சம்மந்தம் இருக்குது, நீ எதுக்காக எனக்கு அப்படி மெசேஜ் பண்ணுற, அப்போ எல்லாருக்கிட்டையும் நீ இந்த மாதிரி தான் பேசுறியா அப்படின்னு கேட்டதுக்கு, ப்ரோ நான் பேசுனது தப்பு தான் ப்ரோ, என்னைய மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இல்லை உடனே நான் கண்டிப்பாக நான் இதை YouTube ல போட்டே ஆவேன், நீ எப்படி இப்படி பேசலாம், ஒரு பையன்கிட்ட இன்னொரு பையன் நீ எப்படி உனக்கு அந்த மாதிரிலாம் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லும்போது அவன் என்ன சொல்றியா, நான் வந்து சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு அவன் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தா கூட நான் இந்த இந்த சேட்டிங்ஸ் எல்லாம் போட்டிருக்க மாட்டேன் அவன் ஐடியோட. அவன் வந்து என்ன சொல்றான், நான் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னோன்னு தான் நான் சொல்லிட்டேன், நீ எங்க வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் கொடுறா, தப்பு பண்ற நீயே போலீஸ் வரைக்கும் போவேன்ற போது தப்பே பண்ணாத நான் எங்க வேணாலும் போவேன்டா, நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனா நான் கண்டிப்பா சேனல்ல போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவன் இன்ஸ்டாகிராமை பிளாக் பண்ணானா இல்லை அந்த அந்த ஐடியாவே அவன் டெலீட் பண்ணிட்டானான்னு தெரில. உள்ள போனாலே யூசர் ஐடி இன்ஸ்டாகிராம் யூசர் அப்படின்னு மட்டும்தான் வருது. உள்ள போனாலே அவன் ஃபோட்டோ காட்டல, ஃபாலோவர்ஸ் காட்டல. ஆக்சுவலாக அவன் என்ன மட்டும் தான் பிளாக் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். என் ஃப்ரெண்டு வந்து நடந்த விஷயத்த ஃபுல்லாக காலையில் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் நான் சொன்னேன். அவனுமே எனக்கே நைட்டு ஒரு மாதிரி தான் அவனுக்கு மெசேஜ் வந்துச்சு, அப்படின்னு சொல்லிட்டு நானுமே பிளாக் பண்ணிடுறேன் அவனை அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே பிளாக் பண்ணிட்டான். ஸோ இந்த திருப்பி அவன் ஐடிக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்ட்டா இன்ஸ்டாகிராம் யூசர் அப்படின்னு மட்டும்தான் வருதே தவிர அவனுடைய பேர் வரல, அவனுடைய ஃபாலோவர்ஸ் வரல, அவன் அப்லோட் பண்ண ஃபோட்டோ வரல. ஆனால் அவன் ஃபோட்டோவெல்லாம் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் அந்த ஃபோட்டோவெல்லாம் நான் வந்து இதில் அப்லோடு பண்ணலை. ஏன்னா அப்லோடு பண்ணி நான் அவன் மானத்தை கெடுக்க வேணாம்னு நினைக்கிறனால அப்லோடு பண்ணலை. நான் வந்து ஃபேஸை பிளர் பண்ணி இப்போ நான் உங்களுக்கு கீழே அப்லோட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இவன் மட்டும் கிடையாது, இவனை மாதிரி இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்டலாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா பொண்ணுங்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லைன்னு பார்த்தா இப்போலாம் பசங்களுக்குமே பாதுகாப்பு கிடையாது. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி எல்லாருக்குமே வந்து மானம் தன்மானம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒன்று இருக்குது. ஸோ பொண்ணுங்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பார்த்தா பசங்களுக்குமே பாதுகாப்பு கிடையாது. ஸோ பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க அப்படின்னா, இல்லை பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு பையன் வந்து உங்ககிட்ட பேசினாலும் சரி, ஒரு பொண்ணு வந்து உங்ககிட்ட பேசினாலும் சரி, ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு பொண்ணு பேசினாலும் சரி, ஒரு பையன்கிட்ட ஒரு பையன் பேசினாலும் சரி, தயவு செஞ்சு ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க. ஏன்னா உலகமே ரொம்ப கேவலமான ஒரு உலகமாக மாறிட்டு வருது. ஸோ ஒரு பையனுக்கு ஒரு பையனை பிடிச்சிருக்கு, ஒரு பொண்ணுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஒரு பையனுக்கு வந்து ஒரு பொண்ணை பிடிக்குது, ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை பிடிக்குதுன்னா ஓ கூட ஓகே, அது வந்து ஏற்றுக்கலாம். ஸோ ஒரு பையனுக்கு எப்படி இன்னொரு பையனை பிடிக்கும், ஒரு ஒரு பொண்ணுக்கு எப்படி இன்னொரு பையனை பிடிக்கும், சாரி ஒரு பொண்ணுக்கு எப்படி இன்னொரு பொண்ணை பிடிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு கேவலமான ஒரு இதாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஏதோ ஒரு வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்கல்ல, நல்லா பேசுகிற மாதிரியே பேசுவான், டக்குன்னு குறவலையை கடிச்சு வச்சிருவான் அப்படின்ற மாதிரி தான். உங்ககிட்ட யாராவது நல்லா பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எதுக்காக பேசுகிறாங்க அப்படின்றத நீங்கள் முதல் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு முதல் அவங்ககிட்ட இருந்து நீங்கள் விலகி வர்றதுக்கு பாருங்கள். ஸோ யாராவது இந்த மாதிரி எனக்கு நடந்த மாதிரி ஒரு உங்களுடைய இன்ஸ்டா ஐடி கேட்குறாங்க, இல்லை உங்களுடைய நம்பர் கேட்குறாங்க அப்படின்னா கொடுத்துடாதீங்க. கொடுத்துட்டு தேவையில்லாத விஷயத்துல போய் மாட்டிக்கிறாதீங்க. ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா யாரை யாரை நம்புறதுனே தெரிய மாட்டேங்குது. நான் என்ன ஃபன்னாக ஒரு விஷயம் யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன்லலாம் ஒரு ஆடியோ கேட்டுக்கிட்டே இருக்கும். பயணிகளே கவனமாக இருங்கள், திருடர்கள் உங்களிடம் இருக்க நகை பணம் இதெல்லாம் திருடிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதில் வந்து இன்னொன்று இணைக்கலாம், பயணிகளே வானவில் கிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவங்க நல்லவங்க மாதிரி உங்ககிட்ட பேசுவாங்க அப்படின்ற வாய்ஸ் வந்தால் நல்லா தான் இருக்கும். இனி வர காலத்தில் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நடக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரில. ஏதாவது நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஸோ யாரையும் அவ்வளோ சீக்கிரமாக நம்பிர நம்பிராதீங்க அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவே எடுத்தேன். ஸோ இந்த சேட்டிங்லாம் போட்டு அடுத்த ஃபோட்டோவை போட்டு இன்னொருத்தனை வந்து நான் கேவலப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாது. ஸோ என்னுடைய வீடியோ பார்த்து ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, இல்லை ஒரு நூறு பேர் பார்க்குறீங்க, அதில் ஒரு பத்து பேர் சேஃப்டியாக இருந்தீங்கன்னா கூட எனக்கு ஓகே தான். ஸோ இந்த மாதிரி அதுக்கப்புறம் யாருக்கும் நடக்கக்கூடாது.
கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் மெச்சூர்டான பசங்கன்றனால அவங்களோட கார்லலாம் கூப்பிட்டனால போகலை. ஸோ இதே வந்து அந்த இடத்துல ஒரு சின்ன பசங்க இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு சின்ன பொண்ணுங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க காரில் போகிறது எப்படி கூப்பிட்டா கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும் போவோம் அப்படின்னு தான் சின்ன பசங்களாம் யோசிப்பாங்க. ஸோ சின்ன பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போய் அவங்க இந்த மாதிரி தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா பாவம் அவங்க யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது, அதை அவங்க கஷ்டப்பட்டு அனுபவிச்சு தான் ஆகணும். ஸோ எங்களை காரில் கூப்பிட்டு போய் அந்த மாதிரிலாம் கண்ட இடத்துல கை வச்சிருந்தாங்கன்னா எங்கள் நிலமெல்லாம் வேற மாதிரி ஆயிருக்காது, அவங்களுடைய நிலமை தான் காருக்குள்ளேயே வச்சு வேற மாதிரி நாங்கள் பண்ணியிருப்போம், அது வேற விஷயம். ஸோ இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான். ஒரு பொண்ணுக்கிட்ட ஒரு பொண்ணு வந்து இன்ஸ்டா ஐடி கேட்குறது, நம்பர் கேட்குறது, இந்த மாதிரி ஒரு விஷயம், அதாவது தெரியாத ஒரு பொண்ணு கேட்குறதா இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் கொடுத்துடாதீங்க. ஒரு பையன்கிட்ட முன்ன பின்ன தெரியாத பையன் வந்து இன்ஸ்டா ஐடி கேட்குறது, இல்லை நம்பர் கேட்குறது, இந்த மாதிரி பண்ணுற கேட்குறது, இந்த மாதிரி ஒரு கேட்குறாங்க அப்படின்னாலுமே அதை நீங்கள் அவ்வளோ சீக்கிரமாக கொடுத்துடாதீங்க. ஏன்னா கொடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்கள நம்மளை திட்டிக்கிட்டு, என்ன திட்டு வாங்க போகிறது என்னமோ அவங்க தான், நம்ம என்னமோ கேவலமாக திட்ட தான் போகிறோம் அவங்கள, அவங்க பண்ணுற சேட்டிங்கை வச்சு. ஸோ அது நமக்கு வந்து தேவையில்லாத வேலை. நம்ம தேவையில்லாத விஷயத்தில் ஒரு இன்வால்வ் ஆகிக்கிட்டு எதுக்காக அவங்கள போய் திட்டணும்? ஸோ அதுலேருந்து நம்மளே வெளியே வந்துட்டா நல்லது தானே. ஸோ அந்த ஒரு விஷயத்த இந்த வீடியோ மூலியமாக சொல்லணும்னு தான் நான் அந்த வீடியோவை எடுத்தேன். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.